PKP கல்வி குழுமத்தில் பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளை தைப்பொங்கலை முன்னிட்டு ரெட்டை மாட்டு வண்டி பூட்டி அந்த ரெட்டை மாட்டு வண்டியில் பள்ளி வளாகத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. பள்ளி வளாகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா கிராம அட்மாஸ்பியருங்க. அதாவது மாட்டு வண்டி, ரெட்டை மாட்டு வண்டி சவாரி வண்டி பூட்டினது முனியப்பசாமி அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டரில் மக்கள்லாம் வந்து கலை நிகழ்ச்சிகளை பார்க்குற மாதிரி ஜம்முன்னு பண்ணியிருந்தாங்க.
திருநாளாம் அற்புத திருநாளாம் இந்த பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்யாணிபுரம் PKP கல்வி குழுமத்தோட சேர்ந்து தான் வருஷ வருஷம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். குறிப்பா இந்த பொங்கல் திருவிழா PKP school நடக்கக்கூடிய பொங்கல் திருவிழாவை நம்ம Erode Nantha's Vlogல பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. கலை நிகழ்ச்சியா தமிழர்களுடைய பாரம்பரிய நிகழ்ச்சியான வள்ளி கும்மி, கம்பத்தாட்டம் சொல்லிட்டு நிறைய நிகழ்ச்சிகள் நடந்ததுங்க. அதை தான் நாம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பாரம்பரிய நிகழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம சேனல்ல நம்ம பகுதியில கொங்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுல தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிட்டு வர்றோம். அதனால நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அனைவருக்குமே Erode Nantha's Vlog YouTube channel மற்றும் Facebook சார்பாக இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களுங்க. இரட்டை மாடு ஊட்டிய சவாரி வண்டியிலிருந்து இந்த மாதிரி முனியப்பன் வரைக்கும் அப்படியே தத்துருவமா செஞ்சு நம்ம வந்து பள்ளி வளாகத்தில் வச்சு அந்த அந்த உயிர்த்தன்மையோட ஒரு மிகப்பெரிய ஒரு தைப்பொங்கல் திருவிழா வந்து அவ்வளவு அருமையா நடந்ததுங்க. அதைத்தான் நாம பதிவு பண்ணிருக்கோம். பள்ளி வளாகத்துல ஒரு கிராமத்தையே கண் முன்னாடி கொண்டாந்து தத்ரூபமா காட்டியிருந்தாங்க. அதைத்தான் பதிவு பண்ணியிருக்கிறோம். நாம பார்த்தா போதுமா, நம்ம வியூவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்கணும் அல்லவா, அதுக்காகத்தான் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. வாங்க இந்த தைப்பொங்கலை PKP கல்வி குழுமத்தோட சேர்ந்து நாமளும் கொண்டாடலாமுங்க.
வாழ்க வளமுடன். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் ஈஞ்சம்பள்ளி கிராமம் கல்யாணிபுரம் என்ற அழகிய ஊரில் அமைந்துள்ள நமது PKP கல்வி நிறுவனம் சார்பாக ஒவ்வொரு வருடமும் பொங்கல் விழா மிகச்சிறப்பாக நடைபெற்று வருகிறது. PKP கல்வி குழுமத்தின் சார்பாக இங்கு ஏராளமான கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வள்ளிக்கும்மி, கம்பத்தாட்டம், தப்பாட்டம், பாரம்பரிய நடனங்கள் அரங்கேற இருக்கிறது. அது மட்டுமல்லாது விநாயகருக்கு பூஜையும் நடைபெற இருக்கிறது.
நம்ம பகுதிக்கே ஒரு ஒரு கலையாக இருக்குது. அதை நம்ம ஸ்கூல்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் கற்றுக்கிறாங்க நம்ம ஸ்கூலில். அவங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்குறது. இன் ஃபியூச்சர் யாரெல்லாம் அதை கற்றுக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படும் செய்தி இந்த நேரத்தில் அனைத்து மாணவர்களுக்கும்.
கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கச்சை கணபதி நீரே துணை. விநாயகா நீரே துணை.
தொந்தி வயிறும் கரிமுகரே எங்கள் தொப்பை.
இனியதொரு காலை பொழுதில் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் PKP கல்வி அறக்கட்டளையின் சார்பாக பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? மற்ற நாள் ஸ்கூலுக்கு வரப்போ எல்லா நாளுமே நம்மளுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம எடுத்துக்கிற விதம் தான் மகிழ்ச்சி கஷ்டம் அப்படின்னு சொல்றோம். புரியுதா? பொங்கல் அப்படின்னா பொங்குதல் என்று சொல்றோம், அதற்கு போல மகிழ்ச்சி என்று சொல்றோம். இப்ப பொங்கல் எல்லாம் வைக்கிறோம். நான் இது ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறதா. பொங்கல்லாம் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில வந்து ஆஹ் கல்லுல அடுப்பு கூட்டி அதுல புது பானை, பானையில தான் வைப்பாங்க. அப்பெல்லாம் பச்சரிசி வந்து நெல்லு குத்தி அந்த மாதிரி அரிசி எடுத்து பொங்கல், பொங்கல் அப்போ நம்ம எல்லாரும் என்னன்னு சொல்லுவாங்க, பொங்கலோ பொங்கல். இப்ப எப்படி எல்லாரும் நீங்க சத்தம் விட்டீங்களோ அதே மாதிரி தான் வீட்டுல நீங்கள் பொங்கல் வச்சாலும் சத்தம் எழுப்பணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் யூடியூப்ல சொல்லுவாங்க, பொங்கல் வைக்கிற டைம் எல்லாம் சொல்லுவாங்க, ஃபைவ் டு சிக்ஸுக்குள்ள வச்சா ரொம்ப நல்லதுன்னு. இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் என்னன்னா குழந்தைகள்லாம் எந்திரிக்கிறது இல்ல, குழந்தைகள்லாம் எப்ப எந்திரிக்கிறாங்களோ அப்பதான் நம்ம பொங்கல் வைக்கிறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு மாறிக்கிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இந்த பருவத்திலிருந்தே நீங்களும் நிறைய கத்துக்கிற விஷயங்கள் இருக்குது. நாம ஏன் வந்து இப்படி பொங்கல் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிறந்த ஆரம்பிக்கிறப்பவே தை மார்கழி போய் தை வர்றதுனாலதான் தை பொங்கலை செலிப்ரேட் பண்ணி அந்த வருடம் முழுவதும் நாம் மகிழ்ச்சியுடன் இருக்கணும் அப்படிங்கறதுனாலதான் இப்ப முன்னோர்கள்லாம் இப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு நிகழ்ச்சி இருப்பது போல தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் தினத்தை வந்து நாம ரொம்ப செலிப்ரேட் பண்றோம். இப்ப நம்ம குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறோம், அது வந்து கடவுள் நம்மளே நல்லா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ற மாதிரி இதுல வந்து மகிழ்ச்சி பொங்கல் வந்து என்னன்னா, உழவர்களுக்கெல்லாம் நாம் பெரும் இதை வந்து நன்றி சொல்லணும் சூரிய பகவானுக்கு. ஏன்னா ஒரு நாம சாப்பிட்ற டெய்லி சாப்பிட்றதுக்கு ஒரு அரிசி நாம எடுத்து சாப்பிட்றதுக்கு ஐம்பது கட்டங்களை தாண்டி தான் ஒரு விவசாயி வந்து நம்ம அந்த நெல் அறுவடை பண்றாங்க. அது எப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் உழவெடுத்து அந்த தோட்டத்தை எல்லாம் சரி பண்ணி அப்படி ஒவ்வொரு ஸ்டேஜா இருக்குது. நெல்லை விதைத்து அது வந்து அது பில்லா அந்த நெல் முளைப்பு வந்து அதை அறு நட்டு அதில் களையெல்லாம் எடுத்து மருந்தெல்லாம் அடிச்சு அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டேஜை தாண்டி தான் கடைசியாக நெல் அறுத்து அதை நம்ம மற்றவர்கள்லாம் மகிழ்ச்சி பெறணும் அப்படிங்கிறது தான் விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இப்போ விவசாயம் எல்லாம் நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம அதை சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம ரூரல் ஏரியாவில் இருக்கிறோம், எல்லாரும் விவசாய குடும்பத்திலிருந்து வர்ற குழந்தைகள் நிறைய இருக்கிறீங்க. அதனால இந்த பருவத்திலிருந்து நம்ம படிப்பு மட்டுமல்லாமல் அந்த கலையையும் நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் தான் நம்ம பள்ளியிலையும் இப்படி ஒரு கலையை நடத்தி வருகிறோம். அதனால குழந்தை செல்வங்களாகிய நீங்க அனைவரும் இப்போ போகி பண்டிகைனா தீய எண்ணங்களை எரிந்துட்டு நல்ல எண்ணங்களை நமக்குள்ள புகுத்தணும். அதனால மொ- முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா பழையதெல்லாம் கழிக்கணும்பாங்க, எரிக்கிறதும்பாங்க. எரிக்கிறது அப்படின்னா அப்பெல்லாம் வந்து ஆம், பாய் இந்த மாதிரி எல்லாம் வந்து மூங்கில செஞ்ச பொருட்களா இருக்கும். எதுவுமே நம்ம வந்து மாசுபடாத இடமா இருந்துச்சு. இப்ப எல்லா பொருள்களும் பிளாஸ்டிக் கலந்து வர்றதுனால யாரும் எரிக்காம பாத்துக்கிறது நல்லதுன்னு நான் ஒரு அட்வைஸ் அன்னைக்கு சொல்றேன். அதே மாதிரி நம்ம லாஸ்ட் இயர் நம்ம ஏதாச்சும் செய்யாம இருந்த காரியங்கள் எல்லாம் இந்த வருஷம் நம்ம நல்ல முறையில செய்யணும் அப்படிங்கிறத ஒரு சபதமா எடுத்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழணும் சொல்லி பிகேபி கல்வி கல்வி அறக்கட்டளையின் சார்பாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு விழா ஏற்பாடுகள் செய்த நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் ஒரு இதா எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைகிட்ட வந்து எல்லா கலைகளுமே இருக்குது, அதை வெளிக்கொண்டு வர்றது நம்ம கடமை தான். ஏன்னா இப்ப நாமெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறோம். நம்ம படிச்சதை நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது தான் வந்து அதுல ஒரு மகிழ்ச்சி. அதை தவிர நம்மளுக்கு வேற எதுவும் இல்லை. அதுபோல மாணவ செல்வங்களுக்கு அன்பை கொடுத்தால் பண்பை பெறலாம், பண்பை கொடுத்தால் பரிவை பெறலாம், பரிவை பெற்றால் நேசத்தை கூட கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு உயிரை காப்பாத்தினா நம்ம ரத்தம் எப்படி கொடுத்து காப்பாத்துறோமோ அதே மாதிரி குழந்தை செல்வங்களுக்கு நாம் நல்லதை கற்றுக் கொடுத்து இந்த பொங்கல் தின மகிழ்ச்சி எப்படி இருக்கிறோமோ அதே போல வருடம் வருடம் நாம் எல்லா நாட்களும் வாழ்வில் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று கூறி ஆஹ், எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.